அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு மட்டுமே வச்சு ஒரு கிலோ பால்கோவா ஸ்வீட்டு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதை ஸ்லோவில் வச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸு கொஞ்சம் நல்லா கலர் மாறாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸு ஸ்லோவில் வச்சு நல்லா நான் வறுத்துட்டேன். இதில் நான் ஒரு அரை கப்பு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா ஆர்டினரி தேங்காவே பின்னாடி ப்ரௌன் பார்ட் எடுத்துட்டு ஒயிட் பார்ட் மட்டுமே நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் பொடி பண்ணிட்டு, நீங்கள் அரிசி மாவு சேர்த்திங்கல்ல அப்போவே அந்த தேங்காவை சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. நான் இது டெசிகேட்டட் கோகோனட்னால நான் இதை இப்போ சேர்க்குறேன். இதை ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம் மாவோடு சேர்த்து. இதில் ஒரு முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு திக்காக காய்ச்சினா ஏடோடு இருக்கக்கூடிய பால் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாலு கப்பு பாலை ரெண்டு கப்பு அளவுக்கு திக்காக காய்ச்சி ஏடோடு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆர்டினரியாக இருக்கக்கூடிய ரெண்டு கப்பு பால் ஒரு அரை கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப்பு கண்டென்ஸ்டு மில்கோ இல்லைன்னா அரை கப்பு ஃப்ரெஷ் க்ரீமோ சேர்த்துக்கலாம். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி இந்த பால் ஏடோடு சேர்ந்து இந்த அரிசி மாவு கொஞ்சம் நல்லா பால்கோவா மாதிரி நல்லா திக்காகணும். இதில் பாதாம், முந்திரி, பிஸ்தா நான் பொடிசாக நல்லா நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்ககிட்ட முந்திரி மட்டும் இருந்தால் முந்திரி, பாதாம் மட்டும் இருந்தால் பாதாம், எது வேணும்னாலும் நீங்கள் நட்ஸில் சேர்த்துக்கலாம். இல்லை எல்லாம் இருந்தால் எல்லாமே கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். டேஸ்ட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக இருக்குது. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சுகர் போதும்னா நீங்கள் முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இன்னும் ஒரு கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த அரிசி மாவு கொஞ்சம் நல்லா திக்காகிட்டே வருது. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது நல்லா திக்காகுது. பாருங்க, இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து கடாயில் ஒட்டாம நல்லா பால் போல திரண்டு வரணும். அது வரைக்கும் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நம்ம அரிசி மாவுல தான் செய்யறோம். ஆனா இந்த ஸ்வீட்டு நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். ஈஸியா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ரேஷன் பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, இல்ல இல் வீட்டுல இல்ல அப்படின்னா நம்ம கடையில் விற்கக்கூடிய அந்த இடியாப்ப மாவு, அரிசி மாவு, எந்த மாவு வேணாலும் நம்ம வாங்கி இது போல செஞ்சுக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் கூட லூஸா இல்லாம இது போல நல்லா நீங்க டைட்டா இருக்கணும். பாருங்க, இது போல டைட்டா இருக்கணும். டைட்டா இருந்தாதான் நமக்கு அது பால்ஸா பிடிக்கும் போது ஸ்வீட்டா செய்யும் போது நமக்கு பர்ஃபெக்டா இருக்கும். லூஸா இருந்தா அது கொஞ்சம் குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால இது போல கொஞ்சம் நல்லா நீங்க இந்த மாவு திக்கா இருக்க மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. பாருங்க, எவ்வளவு திக்கா இருக்கு பாருங்க. எவ்வளவு நல்லா திக்காக முடியுமோ அவ்வளவு நல்லா நீங்க இதை திக்கா செஞ்சுக்கோங்க. இந்த மாவை நீங்க கொஞ்சமா எடுத்து இதை நீங்க உருட்டி பாத்தீங்கன்னா பாருங்க, இது போல பால் போல வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. இதை கையில கொஞ்சம் நல்லா நீங்க இதை சப்பாத்தி மாவு போல கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த ஸ்வீட் நான் இன்னைக்கு இந்த பால்கோவா மோல்டில் செய்ய போறேன். இது உங்களுக்கு அமேசான்ல விற்கிது. விலை கூட ரொம்ப குறைவு தான். நீங்க இது போல வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த ஸ்வீட் செய்யறதா இருந்தாலும் இந்த ஷேப்புக்கு நீங்க பால்கோவா டைப்ல நீங்க செஞ்சுக்கலாம். இது இல்லை அப்படின்னா இது போல கட்டர் கூட கடையில விற்கிது. நீங்க சப்பாத்தி மாவு போல தேய்ச்சிட்டு நீங்க இதுல ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த டிசைனுக்கு வந்துடும். இல்லைன்னா இது எதுவுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதை நீங்க கொஞ்சமா குலாப் ஜாமுன் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து இதை பால் போல நல்லா விரிசல் இல்லாம கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கரண்டி இருக்கும் இல்லைங்களா, இது போல கரண்டியில வச்சு நீங்க இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுல டிசைன் கிடைச்சிரும். பாருங்க, எதுவுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியாக பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். இது மேலே நீங்கள் டெக்கரேஷனுக்கு எதனா பிஸ்தாவோ இல்லை பாதாமோ இல்லை முந்திரியோ நீங்கள் இது மேலே வச்சுக்கலாம். பாருங்க, எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இது கூட உங்ககிட்ட இல்லை, இந்த கரண்டி கூட உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்ககிட்ட வீட்டில் டூத் பிக் எப்படி இருக்கும் இல்லைங்களா, இந்த டூத் பிக்கில் நீங்கள் இது போல் டிசைன்ஸ் கூட செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆழமாக நீங்கள் போட்டிங்கன்னா இது உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்க, இது மேலே நீங்கள் நட்ஸ் எதுனா வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ரிச்சாக இருக்கும். உங்ககிட்ட சில்வர் லீவ்ஸ் இருந்ததுன்னா சில்வர் லீவ்ஸ் கூட இது மேலே நீங்கள் ஒட்டிக்கலாம். நம்ம ஸ்வீட்டை எந்த அளவுக்கு நம்மளால ரிச்சாக பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரிச்சாக செஞ்சுக்கலாம். பாருங்க, ரெண்டு ஷேப்பில் நமக்கு சூப்பராக ஒரு ஸ்வீட் வந்துருச்சு. நீங்கள் மோல்டுக்குள்ளே ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு ஈக்குவலான சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுக்கலாம். இதை ஒரே ஒரு அழுத்துனீங்கன்னா இது வந்துடும்.
பாருங்கள், எத்தனை டிசைனில் நமக்கு அழகாக வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு மட்டுமே வச்சு எவ்வளோ ஈஸியாக நம்ம ஒரு ரிச்சான ஸ்வீட் செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.